உலக வரலாறு முழுக்க முழுக்க தவறாக எழுதப்பட்டிருந்தால், நாம் பள்ளியில் மனப்பாடம் செய்த பாடப்புத்தகங்கள் உண்மையை சொல்லாமல் மறைத்திருந்தால், ஒரு பழமையான தமிழ் கோயில் இந்த உலக வரலாற்றின் மிகப்பெரிய ரகசியத்தை இன்னும் உயிரோட பாதுகாத்து வைத்திருந்தால்? இவை கற்பனை கேள்விகள் அல்ல. இவை கேட்கும் போதே மனசுக்குள் ஒரு அசௌகரியமான நடுக்கத்தை உண்டாக்கும் பயமுறுத்தும் சாத்தியங்கள். நாம் படித்த வரலாறு என்ன சொன்னது? மனித நாகரீகத்தின் தொடக்கம் எகிப்து, மெசபடோமியா, சுமேரியா, இதுதான் உலகின் முதல் நாகரீகங்கள் என்று. அங்கிருந்துதான் விவசாயம் தொடங்கியது, அங்கிருந்துதான் எழுத்து வந்தது, அங்கிருந்துதான் நகரங்கள் உருவானது, அங்கிருந்துதான் மனிதன் நாகரீக மனிதனானான் என்று நமக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இங்கேதான் முதல் கேள்வி எழுகிறது. உண்மையிலேயே அங்கேதான் ஆரம்பமா, அல்லது அங்கே இருந்துதான் வரலாறு எழுத ஆரம்பித்தார்களா? ஏனென்றால் நண்பர்களே, வரலாறு என்பது உண்மை நிகழ்வுகளின் தொகுப்பு அல்ல. அது பெரும்பாலும் யாருக்கு எழுத அதிகாரம் இருந்ததோ அவர்கள் தேர்ந்தெடுத்த உண்மைகளின் கதை. எழுத்து தெரியாத நாகரிகங்கள், கல்லில் செதுக்காமல் மனித நினைவிலும் வாய்மொழியிலும் ஞானத்தை சேமித்த நாகரிகங்கள், அவை வரலாற்றில் இடம்பெறமே இல்லை. அப்படியென்றால் எழுத்து இல்லாததால் அல்லது உலக அரசியல் மையங்களுக்கு வெளியே இருந்ததால் ஒரு முழு நாகரிகமே வரலாற்றிலிருந்து அழிக்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லையா? இங்கேதான் உண்மை ஒரு பயங்கரமான வடிவத்தில் மெதுவாக வெளிப்படத் தொடங்குகிறது. நாம் முதல் நாகரிகம் என்று படித்தவற்றுக்கும் அவை உருவானதாக சொல்லப்படும் காலத்துக்கும் முன்பே மனிதன் மேம்பட்ட அறிவுடன் வாழ்ந்தான் என்பதற்கான சுட்டிக்காட்டுகள் உலகம் முழுவதும் கிடைக்கின்றன. ஆனால் அந்த சுட்டிக்காட்டுகள் பாடப்புத்தகங்களில் இல்லை. ஏனென்றால் அவை நாம் நம்பி வந்த வரலாற்று கட்டமைப்பையே உடைத்துவிடும். அப்படி ஒரு கட்டமைப்பை உடைக்கும் சக்தி கொண்ட ஒரு சாட்சி இந்தியாவில், தமிழ் மண்ணில் ஒரு கோயிலுக்குள் இன்னும் உயிரோடு இருக்கிறது என்றால், இந்த உலகம் இன்னும் சரியாக படிக்கப்படாத ஒரு நூல் போல இருக்கிறது. அந்த நூலின் சில பக்கங்கள் மண்ணில் இல்லை, கல்லில் இல்லை, ஒரு சிவாலயத்தின் கருவறையில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. 13,000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மொழி பேசப்பட்டதாக சொன்னால் அதை கற்பனை என்று தள்ளிவிடுவார்கள். 8,000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு கோயில் கட்டப்பட்டதாக சொன்னால் ஆதாரம் எங்கே என்று கேட்பார்கள். ஆனால் நண்பர்களே, ஆதாரம் இல்லையா, அல்லது நாம் பார்க்க மறுக்கிறோமா? அந்த கோயில்தான் உத்திரகோசமங்கை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெளிப்புறத்தில் பார்த்தால் ஒரு சாதாரண கிராமம் போல தோன்றும் இடம். அங்கே இல்லை பிரம்மாண்ட கோபுரங்கள், அங்கே இல்லை பளபளக்கும் சுற்றுலா விளக்குகள். ஆனால் அந்த இடம் மனித வரலாற்றின் கால கணக்கையே கேள்விக்குறியாக மாற்றும் ஒரு தலம்.
ஏனென்றால் இது வெறும் ஒரு காலத்தில் கட்டப்பட்ட கோயில் அல்ல. இது காலம் நகர நகர தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட கோயில். ஒரே அரசன் கட்டி முடித்த கோயில் அல்ல. ஒரே நூற்றாண்டில் எழுந்த கோயில் அல்ல. காலத்தின் அடுக்குகளுக்குள் ஒவ்வொரு யுகமும் தன் தடயத்தை விட்டுச் சென்ற இடம். சங்க காலத்துக்கு முன், வேத காலத்துக்கு முன், ஆரிய வருகைக்கு முன் இங்கே சிவ வழிபாடு இருந்தது என்று சைவ மரபுகள் உறுதியாக சொல்கின்றன. இது ஒரு சாதாரண கூற்று அல்ல. ஏனென்றால் சிவன் இங்கே வணங்கப்பட்ட தெய்வம் மட்டுமல்ல, இங்கே சிவன்தான் குரு. அதனால்தான் இந்த தலம் சிவன் தானே வந்து உபதேசம் செய்த இடம் என்று அழைக்கப்படுகிறது. யாருக்கு உபதேசம்? நால்வர் சைவ சமய குருக்கள் அல்ல, அரசர்கள் அல்ல, முனிவர்கள் அல்ல, உலகத்துக்கே. மனிதன் எப்போது பிறந்தான், மொழி எப்போது தோன்றியது, வழிபாடு எப்போது ஆரம்பமானது என்ற கேள்விகளுக்கான விதைகள் இந்த மண்ணில் விதைக்கப்பட்டதாக சைவ மரபுகள் சொல்கின்றன. ஆனால் இந்த கோயிலின் மிகப்பெரிய அதிசயம் அங்கே தொடங்கவில்லை. அது கருவறைக்குள் இருக்கிறது. ஒரு சிலை. ஆனால் அது வெறும் சிலை அல்ல, காலத்தை கடந்து உயிரோடு நிற்கும் ஒரு சாட்சி. அந்த சாட்சிதான் மரகத நடராஜர்.
மரகதம், பச்சை நிறக்கல். பொதுவாக மரகதம் சிறிய ஆபரணங்களுக்குத்தான் பயன்படுத்தப்படும். அதை செதுக்குவது கூட மிகவும் ஆபத்தானது. ஒரு சிறிய தவறு முழு கல் உடையும். ஆனால் நண்பர்களே, இங்கே ஒரு முழு நடராஜர் மரகதத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறார். எப்போது? அதற்கு சரியான காலக்குறிப்பு இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் உறுதி: இன்றைய தொழில்நுட்பத்தோடு கூட அதை மீண்டும் உருவாக்க முடியுமா என்று நிபுணர்கள் மௌனம் காக்கிறார்கள். அதுவும் இந்த மரகத நடராஜர் எப்போதும் வெளியில் வைக்கப்பட மாட்டார். ஆண்டில் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு ஜோதிட கணம். அன்றுதான் கருவறையின் இருள் விலகும். அன்றுதான் பச்சை ஒளி மெதுவாக வெளிப்படும். அந்த காட்சியை ஒருமுறை பார்த்தவர்கள் சொல்வது ஒன்றுதான்: இது சிலையா அல்லது காலத்தின் உள்ளிருந்து ஏதோ நம்மை பார்த்து கொண்டிருக்கிறதா? மரகதக் கல்லாலான நடராஜர் உலகில் வேறு எங்குமில்லை. வருடத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் முழுமையாக பக்தர்களுக்கு காட்டப்படுகிறார். ஏன்? மனித கண்ணால் தாங்க முடியாத அளவுக்கு சக்தி உள்ளது என்று மரபு சொல்கிறது. இது வெறும் நம்பிக்கை அல்ல. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் சோதிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு அறிவு மரபு. ஏனென்றால் சக்தி என்பது காணப்படும் ஒன்றல்ல, அது அனுபவிக்கப்படும் ஒன்று. மின்சாரம் போல, அணுவைப் போல.
காந்தம் போல. அதை பார்க்க முடியாது, ஆனால் அது இருக்கிறது என்பதை அதன் தாக்கம் உறுதியாக சொல்லிவிடும். அப்படித்தான் இந்த மரகத நடராஜர். அதனால்தான் அவர் எப்போதும் மூடப்பட்ட கருவறையில். அதனால்தான் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு ஜோதிட கணம். அந்த கணம் வெறும் நாள் அல்ல, அது காலம், ஒலி, சக்தி மூன்றும் ஒரே நேரத்தில் ஒத்திசைவாக சந்திக்கும் புள்ளி. இங்கே ஒரு கேள்வி கேளுங்கள். மொழி உருவாகும் முன் மனிதன் என்ன செய்தான்? அவன் எழுத்தால் பேசவில்லை, சொல்லால் பேசவில்லை, அவன் ஒலியால் வழிபட்டான். அந்த ஒலி ஓம். இது ஒரு வார்த்தை அல்ல, இது ஒரு மந்திரம் அல்ல, இது ஒரு அதிர்வெண். அதிர்வெண் என்றால் என்ன? பிரபஞ்சம் ஒலியால் உருவானது என்று நவீன இயற்பியல் இப்போது சொல்கிறது. ஆனால் இந்த உண்மை 1000 ஆண்டுகளுக்கு முன்பே சிவதத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த ஓம் தமிழ் ஒலியமைப்போடு ஆச்சரியமாக பொருந்துகிறது. அ, உ, ம். உயிர், உடல், உணர்வு, பிறப்பு, வாழ்வு, மோட்சம். அதனால்தான் பல ஆய்வாளர்கள் ஒரே குரலில் சொல்கிறார்கள், தமிழ் ஒரு மொழி மட்டுமல்ல, தமிழ் ஒரு அறிவு அமைப்பு. ஒலி எப்படி செயல்படுகிறது? மனித மனம் எப்படி அதிர்கிறது? உடலும் உணர்வும் எப்படி இணைகிறது? இந்த கேள்விகளுக்கான விடைகள் தமிழ் இலக்கணத்திலும் சைவ சித்தாந்தத்திலும் மறைந்திருக்கின்றன. அதனால்தான் தமிழ் சிவதத்துவத்தின் வெளிப்பாடு. அதனால்தான் உத்திரகோசமங்கை ஒரு சாதாரண பூஜை நடக்கும் கோயில் அல்ல. இது மொழி, ஒலி, சக்தி மூன்றும் ஒரே இடத்தில் சந்திக்கும் புனித தலம். இங்கே சிவன் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, இங்கே சிவன் ஒரு அறிவியல். அதை புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த கோயில் கல்லல்ல, இது காலம் பேசும் ஒரு வாயில். தமிழ் மரபு சொல்கிறது, முதல் தமிழ்ச்சங்கம் தென்மதுரை என்ற நகரத்தில் நடந்தது. அந்த நகரம் இன்று வரை வரைபடங்களில் இல்லை, பாட புத்தகங்களில் இல்லை. ஏனென்றால் அந்த நகரம் கடலுக்குள் மூழ்கியது. காலம் சுமார் 13,000 முதல் 14,000 ஆண்டுகளுக்கு முன். இந்த எண்ணிக்கைகள் நவீன வரலாற்றுக்கு அசிங்கமாக தோன்றலாம், அதிகப்படுத்துதல் என்று சிரிக்கலாம். ஆனால் ஒரு உண்மை உண்டு. உண்மை எப்போதும் நம்ப முடியாததாகத்தான் இருக்கும். ஒரு காலத்தில் பூமி சுழல்கிறது என்று சொன்னவர்களும் பைத்தியம் என்றுதான் சொல்லப்பட்டார்கள். ஒரு காலத்தில் மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் என்ற கருத்தும் அவமதிக்கப்பட்டது. அப்படியானால் தமிழ் நாகரீகம் நாம் நினைப்பதை விட மிக பழமையானது என்ற சாத்தியத்தை ஏன் இவ்வளவு எளிதாக தள்ளிவிட வேண்டும்?
இங்கேதான் உத்திரகோசமங்கை முக்கியமாகிறது. இந்த கோயில்கள் ஒரு தனி அரசனின் பெருமைக்காக எழுந்தவை அல்ல. இவை மூழ்கிய வரலாற்றின் மேல் இன்னும் நிற்கும் கால சாட்சிகள், கடல் விழுங்கிய நகரங்களின் நினைவுகள், கல்லில் உறைந்த இடங்கள். அதனால்தான் இந்த கோயில் உலக வரலாற்றுக்கு ஆபத்தானது. ஏன் தெரியுமா? ஏனென்றால் இது மனித நாகரீகம் 5000 ஆண்டுகள் பழமையானது என்ற கோட்பாட்டை உடைப்பதற்கான சாத்தியத்தை உருவாக்குகிறது. ஏனென்றால் இது சிவ வழிபாடு பின்னால் வந்தது என்ற கருத்தை முறியடிக்கிறது. ஏனென்றால் இது தமிழ் ஒரு சாதாரண மொழி என்ற பார்வையை அழிக்கிறது. அதனால்தான் இந்த கோயில் அதிகம் பேசப்படவில்லை, பெரிய மாநாடுகளில் இல்லை, பாட புத்தகங்களில் இல்லை, உலக வரலாற்றில் ஓரமாக தள்ளப்பட்டுள்ளது. ஏனென்றால் இதை மையத்தில் வைத்தால் பல கோட்பாடுகள் சிதறி விழும், பல வரலாற்று கட்டமைப்புகள் குலுங்கும். முடிவில் ஒரே ஒரு கேள்வி: உலக வரலாறு நமக்கு சொல்லப்பட்டதை விட மிக பெரியதாக இருந்தால் அதை யார் மறைத்தார்கள்? எதற்காக மறைத்தார்கள்? அந்த மறைக்கப்பட்ட உண்மையின் ஒரு உயிருள்ள சாட்சி உத்திரகோசமங்கை. இது ஒரு கோயில் அல்ல, இது காலத்துக்குள் புதைந்த உண்மை, சிவம் பாதுகாத்த ரகசியம், தமிழ் உலக வரலாற்றுக்கு விட்ட ஒரு மாபெரும் சவால்.